வணக்கம் நேயர்களே. நாம் கடைசியாக ராமநாதபுரம் பற்றி சொன்னபோது அந்த நிலைகள் அதுதான். நெக் டு நெக்கில் இருந்தாங்க வெற்றி. ஏன்னா அதிமுக கடைசி நேரம் பின்தங்குனது நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம். இருந்தாலும் ஏணியா அல்லது பலாப்பழமா என்ற போட்டியில் தான் நெக் டு நெக்கில் இருந்தாங்க. ஏன்னா பணம் அதிமுக தரவில்லை, அதுலேயே அவங்க அப்படியே போய் மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க. பணம் தந்தவர்கள் இவர் 500 ரூபா, பலாப்பழம் 300 ரூபா தான். பெரும்பகுதி ஏரியாவில் கேட்டாச்சு, பெரும்பகுதி 300 தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஊர்கள் அவர்கள் சமூகம் சார்ந்த ஊர்களில் மட்டும் கொஞ்சம் அதிகம் கொடுத்துருப்பாங்க போல். ஆனால் பெரும்பகுதி பரவலாக 300 தான். ஆனால் இந்த சில கிராமங்களை ஸ்கேன் செய்கிறப்ப தான் ஒரு வினோத நிலையை கண்டேன். என்ன கண்டேன்னா, அப்படியே உள்ளார்ந்து பேசுகிறப்ப அந்த விஷயம் பூரா வெளியே ஓடி வந்துருச்சு. அதாவது வெளியே தெரியாத விஷயம், இன்னும் அந்த கட்சிக்காரங்களுக்கு இன்னும் பலருக்கும் தெரியாமல் கூட இருக்குது. ஆனால் நம்ம தான் எதையும் ஸ்கேன் உள்ளே நுழைஞ்சு பண்ணிடுவோம்ல. குறிப்பாக ஆச்சரியமான அதிர்ச்சியான விஷயம் இருந்தாலும் அதை சொல்கிறேன். பரவலாக பிற சமூகங்களில் முக்குலத்தோர் அல்லாத, அதே சமயத்தில் முதல் விஷயத்தை சொல்லிடுவோம், முக்குலத்தோர்கள் அது திமுகவாக இருந்தாலும் சரி அண்ணா திமுகவில் இருந்தாலும் சரி, எல்லாரும் அந்த பெரும்பகுதி முக்குலத்தோர் அந்த கட்சியிலே தான் இருக்காங்க. ஆனால் தற்காலிகமாக தீவிர வேகம் எடுத்து பலாப்பழத்தை குத்திருக்கிறார்கள். இது ஒரு மாறிய ஓட்டு தானே. அந்த முக்குலத்தோரில் 70 to 80% வாக்குகள், 70% குறையாமல் நிச்சயம். அதுலேயும் ஒரு பிரிவினை என்ன இருக்குன்னா, அந்த அகமுடையார் அந்த பிரிவுக்கு இவர்கள் மறவர்களிடம் ஒரு பெரிய, ஆமாம், ஏதோ ஒரு பிரிவுக்கு இவங்ககிட்ட ஒரு வெறுப்புணர்வு காணப்படுகிறது. ஏன்னா அதனால் என்னமோ அவங்க மட்டும் சற்று ஒதுக்கி தான் இருக்காங்க. இந்த கள்ளர் மறவர் இந்த பிரிவினர் பெரும்பகுதி 70 முதல் 80% வரை ஆணித்தரமாக, ஆனால் இருப்பது பாதி பேர் இந்த கட்சிகளில், எந்த கட்சிகளில் ஓபிஎஸ் கட்சியில் டிடிவியில் இல்லை, சும்மா பேருக்கு நிர்வாகிகள் கூட பெரும்பகுதியில் இல்லை, சும்மா பேருக்கு ஊருக்கு 2 பேர் 4 பேர் இருப்பதெல்லாம் திமுகவிலையும் அண்ணா திமுகவிலையும். ஆனால் ஓட்டு போட்டது 70 to 80% பலாப்பழத்துக்கு. இந்த அவலம், இது ஒரு மாறிய நிலைனா இது ஒரு அவலம்தான். இந்த அவலம் நடந்தால் எதிர்த்தரப்பு வேடிக்கை பார்க்கும் தரப்பு, நான் அப்படி நடக்குன்னு நினைக்கல, இது நடக்குன்னு கணிச்சிருந்தேன். ஆனால் எதிர்த்தரப்பு என்ன செஞ்சுருக்கு தெரியுமா? எதிர்த்தரப்புன்னா பிற சமூகங்கள் மிக ஆச்சரியத்தை எனக்கு ஏற்படுத்தினது. குறிப்பாக ஏன்னா யாதவரிலும் செட்டியாரிலும் மூப்பனார் முத்தரையர் இந்த இதெல்லாம் பரவலாக இருக்கக்கூடிய சமுதாயங்கள் தான் பெரிய அளவில். இந்த அனைத்து சமூகங்களிலும் ஒரு நுண்ணிய விஷயம் ஓடி இருக்குது. என்னென்னா, நடுநிலையாக யாருக்கு போடலான்னு நினச்சிருந்தவங்க போடக்கூடாது, பலாப்பழத்துக்கு போடவே கூடாது. ஏன்னா அவர்களுக்கும் இவர்களும் கொஞ்சம் ரைவல் தான். எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு போட்டி மனப்பான்மை இந்த சமூகங்களுக்கு இடையே உண்டு. முக்குலத்தோருக்கும் இந்த சமூகம் எல்லாத்துக்கும் ஒரு போட்டி மனப்பான்மை உண்டு. அந்த போட்டி மனப்பான்மை இவர்களை, ஓஹோ இப்படி கட்சியில் இருந்துக்கிட்டு இந்த கட்சிக்கு போடாமல் அப்படி போய் போடுறியா, அப்போ நான் அதாவது இதில் கலந்து கொண்ட இந்த விதமான போட்டியில் கலந்து கொண்டவர்களில் கணிசமானவர் பாஜக ஆதரவாளர். பாஜக ஆதரவாளர் இருக்கிற செட்டியார்லையும் முத்தரையர்லையும் யாதவர்லையும் கணிசமாக மாறி போடுறா. நீ ஒன்று ஒன்று பெரும்பகுதி ஏணிக்கு போட்டிருக்காங்க, காசு கொடுத்துருக்கான் போடு, வந்துட்டு போட்டோம். நீங்கள் இப்போவே, ஏன்னா காரணம் கேட்குறேன், அது எப்படிங்க மாற்றி போடுறீங்கன்னா, எங்க இப்போவே இப்படி ஆடுறாங்களாங்க, ஜெயிச்சா எப்படிங்க ஆடுவாங்க? இப்படி வேறு வேறு கட்சிகளை பூரா பொறுப்புகளை வாங்கி வச்சுட்டு பூராமே இந்த மாதிரி ஜாதி அடிப்படையில் ஓபிஎஸ்க்கு பலாப்பழம் போடுவோன்னு போடுறாங்களே. அப்போ இதை பார்க்குற எங்கள் சமூகம் அதை சொன்னவர் அவர் எங்கள் சமூகம், நீங்கள் அந்த சமூகத்தைங்க, அங்கேயும் அதுதான் நடந்தது. எல்லாருக்கும் ஒரு வேகம் வந்துச்சு. அதனால் பாஜக நிர்வாகிகளே பல சின்ன கிராமங்களில் இந்த மாற்று சமூகத்தில் இருக்காங்க இல்லையா, அது வந்து தொகுதி, ஒரு தொகுதினா அந்த ஊரில் பெரும்பாலும் அந்த ஒரு சமூகம் தான் இருக்கும். அப்படிப்பட்ட கிராமங்கள்ல எல்லாம் பாஜக நிர்வாகிகளே இந்த ஓட்டை வாங்கி 300 300 கொடுத்துட்டு பலாப்பழத்துக்கு போட வேணாம், வேறு எதுக்கு போடுன்னு 300 300 கொடுத்துட்டு இதை சொன்ன அவலமும் நடந்த கிராமங்களை கண்கூடாக கன்றேன். இது பரவலாக நடந்திருக்கிறதா என்ன வேறு சில கிராமங்கள், வேறு சமூகம், நான் பார்த்தது ஒரு சமூகம், வேறு இந்த இப்போ நான் பட்டியலிட்ட மொத்தம் 3-4 சமூகங்களில் மற்றதையும் டச் பண்ணால் அங்கேயும் அதே அவலம். அவர்களுக்கும் அந்த உணர்வு தான். காரணம், முக்குலத்தோர் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கணும். ரொம்ப அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல. அவங்க சொல்கிறாங்க கடைசி நேரம் அவங்க ஆட்டம் தாங்க முடியலைங்க. அதாவது அவங்க சொல்ல வர்றது தான், எங்கள் கண்ணுக்கு எதிர்க்க இவர் டிஎம்கே ஆதரவாளர், ஆனால் போய் பலாப்பழத்துக்கு ஓட்டு போடுறாரு. 4 நாளாக, கடைசி 4 நாளாக அந்த வேகத்தில் இருக்காங்க. அப்போ இவங்க நாளைக்கு எப்படி இருப்பாங்க? அப்போ இவர் வரக்கூடாது, அவரை தோக்கடிக்கணும் அப்படின்னு நாங்கள் மாற்றி போட்டோன்னு நடுநிலையாக இருந்தவர்கள் பாஜக ஆதரவாளரும் அப்படி சொல்லியிருக்கார். பாஜக ஆதரவாளர் எல்லாரும் அப்படி போடலை, ஆனால் கணிசமாக போட்டது அப்படியே அப்பட்டமாக அதிர்ச்சியான உண்மை. இப்போ இதை கேட்குற பாஜக ஆதரவாளர் நிறைய பேர் ஆய் போய் நாங்கள் அப்படி இல்லைம்பிங்க. ஆனால் களம் காட்டியதை சொல்கிறேன், எனக்கு என்ன இருக்குது, 4ஆம் தேதி தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஆக இந்த பல்வேறு விஷயங்களும் இங்கே. இது தவிர பரவலாக பார்க்குறப்ப அந்த 500 ரூபா வந்து கொஞ்சம் பேசியிருக்கு. ஆனால் இவருக்கு பெரிய, அதாவது ப்ளஸ்ஸும் வருது பன்னீருக்கு, ஒரு சமூக வாக்கு எக்கு தப்பாக வருது, வந்திருக்கு, 70 to 80% வந்துருச்சு. ஆனால் அதே மாதிரி தானே அந்த பட்டியல் சமூக வாக்கும் இந்த வேகத்தை பார்த்து ஒருங்கிணைந்து அடித்து தள்ளியிருக்காங்க. யாருக்கு? ஏனிக்கு ஒருங்கிணைந்து முஸ்லீம் இஸ்லாமியரும் பட்டியல் சமூகம், அது ரெண்டு சேர்ந்தாலே இஸ்லாமியர் கிறிஸ்தவர் பட்டியல் சமூகம் சேர்ந்தால் அது 5 லட்சம் வாக்கு நெருங்கி ஓடிடும், தாண்டிடும், 5-6 லட்சத்துக்கு ஓடிடும். அவங்க வெறி கொண்டு அடிச்சிருக்காங்க இதை பார்த்துட்டு. அதுக்கு முன்னாடி அந்த பாஜக ஆதரவு என்ற நிலையில் இருந்த யார், ஏன்னா இந்த பகுதியில் நான் தொடர்ந்து எடுத்திருக்கேன், தேவேந்திர குல வேளாளரில் கணிசமாக ஒரு 20% பாஜக ஆதரவு இருந்தாங்க. ஆனால் அந்த வாக்குகள் ஒன்று நாம் தமிழருக்கோ இல்லது ஏனிக்கோ போட்டுவிட்டு போயிட்டாங்க. ஏன்னா பலாப்பழத்திற்கு போடவில்லை. காரணம் அவர்களுக்கும் அந்த ஒரு உணர்வு, இந்த கட்சியில் இருந்துக்கிட்டு கூடையை தெரிஞ்சுட்டு இப்போ பூரா அவ்வளோ பழங்கிறானே அந்த ஒரு சமூகம், அப்போ எதுக்கு அதை நம்ம போடணும், நம்ம வேறு அதுக்கு போடுவோம், அந்த சமூகம் வர வேணாம் என்று நம் சமூகத்தைச் சேர்ந்தவர் வர வேண்டும் என்ற ஒரு வேகம் ஒரு சமூகத்திடம், அதனால் கட்சி மாறி அடிக்கின்றனர். அவர்களை பார்த்து விட்டு கொதித்தலும் பிற சமுதாயங்கள் அப்படியா நாங்கள் எங்கே தான் காட்டுறோம் அப்படின்னு கொதித்தெழுந்து இன்னொரு பக்கம் நல்லாவே அடிச்சிருக்காங்க. இந்த பாஜக ஆதரவாளரும் மாறி அடித்தது தான் இதில் அதிர்ச்சி. மற்றவங்க அடித்ததில் ஒரு பட்டியல் சமூகமோ சிறுபான்மையோ ஒட்டுமொத்தமாக அடித்ததில் வியப்புலாம் இல்லை. பிற சமூகங்களில் இருந்த பாஜக ஆதரவாளரே நிலையை மாற்றி எல்லோரும் இல்லை, கணிசமாக அடிச்சிட்டாங்க. அது அந்த ஸ்கேனிங்கில் தெளிவாக வந்துருச்சு. இதுதான் நிலையாக இருக்குது. இதையெல்லாம் கணக்கு போடுறப்ப சொல்ல கஷ்டமாக தான் இருக்குது. எங்கள் ஊருக்காரர் தான், நல்ல மனுஷன்தான், கஷ்டம்தான், வேறு என்னத்தை சொல்ல. 4ஆம் தேதி பாருங்கள், கஷ்டம்தான். அதுதான் என் மனசில் படுது. வணக்க நேயர்களே, பார்க்கலாம்.